நம சிவாய. ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். இன்றைக்கி கஷ்டங்கள் இல்லாத மனிதர்கள் யாருமே கிடையாது. பிறந்தது முதல் இறப்பு காலம் வரை மனிதனுக்கு ஏதாவது ஒரு வகையில் கஷ்டங்கள் இருந்துக்கிட்டே இருக்குது. அந்த கஷ்டங்களுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய முன்ஜென்ம கர்மா. அந்த கர்மாவை கழிப்பதற்காக தான் நம்ம பிறப்பெடுத்து வருகிறோம். அப்படி பிறப்பெடுத்து வரும் பொழுது நம்மளுடைய கர்மா எப்படி இருக்குது, இந்த ஜென்மத்தில் எப்படி நம்மளுடைய வாழ்க்கை அமையும் அப்படிங்கிறத ஜாதகத்தில் காமிக்கும். அந்த ஜாதகத்தில் நவக்கோள்கள் நமக்கு நல்லதோ தீமையோ விதிக்கப்பட்ட கர்மாப்படி காலத்தின்படி நமக்கு எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்குது. இதில் நம்ம முக்கியமாக கவனிக்க வேண்டியது, ஜாதக பிரகாரம்தான் நடக்குமா அப்படின்னு ஒரு கேள்வி எல்லாத்துக்கும் இருக்குது. ஜாதக பிரகாரம்தான் ஒரு நல்லதோ கெட்டதோ நடக்குமா, அப்போ கடவுள் இல்லையா அப்படிங்கிற கேள்வி நிறைய மக்களுக்கு இருக்குது. கண்டிப்பாக கடவுள் இருக்கார். ஜாதகப்படி நடக்கும் என்றால் கடவுள் இருக்கார். அப்போ கடவுள் என்ன பண்ணுவார் அப்படிங்கிறதான் இது. அதாவது நம்ம கர்மாப்படி பிறப்பெடுத்தாலும் நம்மளுடைய கர்மாவை கழிப்பதற்கும் இந்த ஜென்மத்தில் அதனை நல்லபடியாக கடந்து செல்வதற்கும் இறைவன் துணை இருப்பார். ஆனால் அதற்கான வழிமுறைகளை நாம் கடைபிடிக்கிறது கிடையாது. ஏன்னா எந்த மனிதனும் சரி, எந்த உயிரினங்களும் சரி, கஷ்டப்படணும், கஷ்டப்பட்டு தான் கர்மாவை கழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இறைவன் ஒருபோதுமே விரும்புறதில்லை. அவரவர்கள் செய்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப அவரவருடைய வாழ்க்கை அமைகிறது. இருந்தாலும் இறைவன் உயிர்கள் மேலும் மனிதன் மேலும் கருணை கொண்டு சில வழிகளை காமிச்சிருக்காங்க. அதில் நிறைய வழிகள் இருந்தாலும் எளிமையான வழி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கலியுகத்துக்கு மிக மிக எளிமையான வழிகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வழிபாடும் நாம ஜபமும். இந்த வழிபாட்டை முறையாக கடைப்பிடிச்சிக்கிட்டு நாம ஜபத்தை கரெக்டாக பண்ணிக்கிட்டு வந்தோம்னா நம்மளுடைய தீயதும் நமக்கு நடக்க வேண்டிய கெடுதல்களும் வெகுவாக குறையும். நம்ம எதுவுமே பண்ணாமல் எனக்கு நேர காலம் சரியில்லை, ஜாதகம் சரியில்லை அப்படின்னு சொல்கிறதுல எந்த பிரயோஜனமுமே கிடையாது. இறைவன் எல்லாத்துக்குமே வழிவகை செஞ்சு வச்சுருக்காங்க. அதுக்கு வழி இருக்குது. நம்ம முறையாக ஒரு தீபம் ஏற்றி முறையாக ஒரு நாம ஜபம் பண்ணோம்னா எப்பேற்பட்ட கர்மாவாக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட கெடுபலங்களாக இருந்தாலும் சரி, நம்மளை விட்டு நீங்கும் அல்லது குறையும். அதாவது 100% நமக்கு கெடுதல் நடக்க வேண்டியதுன்னு இருந்துச்சுன்னா ஒரு 50% நடக்கும். ஸோ அதுக்கு நம்ம என்ன பண்ணோம்னா, தினசரி விளக்கேற்றிக்கிட்டு வரணும். அப்பப்போ வார வாரம் அல்ல மாதம் மாதம் ஏதாவது ஒரு வழிபாட்டை நம்ம கைப்பிடிச்சிக்கிட்டு வரணும். உங்களுக்கு பிடிச்ச ஒரு தெய்வத்தோடைய மந்திரங்களை ஓம் நம சிவாயா, ஓம் நமோ நாராயணா, இல்லை ஓம் சக்தி ஆதிபராசக்தி, இது மாதிரி ஏதோ ஒரு பைரவர் மந்திரம், ஏதோ ஒரு மந்திரத்தை 24 மணி நேரமும் மனசால் சாப்பிட்டாலும் சரி, நின்னாலும் சரி, தூங்கினாலும் சரி, வேலை செஞ்சாலும் சரி, எதை பண்ணாலும் சரி, நம்ம வந்து அந்த நாமத்தை உச்சரிச்சுக்கிட்டே வந்தோம்னா நம்மளுடைய கஷ்டங்கள் எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் சரி கண்டிப்பாக விலகும். ஆனால் இதை செய்யாமல் நான் வந்து இவ்வளோ செலவு பண்ணேன், அவ்வளோ செலவு பண்ணேன், இந்த கோயிலுக்கு போனேன், அந்த கோயிலுக்கு போனேன், அவ்வளோ பரிகாரம் பண்ணேன், எனக்கு எதுவும் நடக்கலை அப்படிங்கிறலாம் சொல்கிறது வந்து சரியான விஷயங்கள் கிடையாது. நம்ம உடலாலும் மனதாலும் இறைவனை எப்படி நெருங்குறது தான் முக்கியமாக ஒழிய, நமக்காக வேறொருத்தர் பண்ணுறது பரிகாரம் பண்ணுறதோ மற்ற விஷயங்கள் பண்ணுறதுங்கிறது வந்து ஒரு சரியான பலனை வந்து நமக்கு கொடுக்காது. நீங்கள் இறைவனை நெருங்குங்க. அதுக்கு ரொம்ப ரொம்ப வழிகாட்டியாக இருக்கிறது, வழியாக இருக்கிறது தான் வழிபாடுகளும் நாம ஜபமும். இந்த வழிபாட்டையும் நாம ஜபத்தையும் நீங்கள் கைப்பிடிச்சிங்கன்னா உங்கள் ஜாதகம் எப்பேற்பட்ட மோசமான ஜாதகமாக இருந்தாலும் உங்களுக்கு நல்லது தான் நடக்கும். இது சத்தியம். நல்லதே நினைப்போம், நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.